Sivaganga ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி புதிய முயற்சியாக மகளிர் காவல் நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்கா நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் திறந்து வைத்தார். மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பெண்கள் வாழ்வு மேம்படவும் பெண்ணுரிமையை உறுதிப்படுத்தும் விதமாக பல்வேறு மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான திட்டங்களை முன்னெடுத்து மகளிர் நலன் போற்றும் அரசாக விளங்கி வருகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வருபவர்களின் குழந்தைகள் மன அழுத்தத்தில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் வந்தது. இதனை நிவர்த்தி செய்யும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் பெற்றோர்களுடன் வரும் குழந்தைகளின் மன அழுத்தத்தை மாற்றும் விதமாக சிறுவர் பூங்கா அமைக்க அறிவுறுத்தினார். இதன்படி முதற்கட்டமாக சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் அமைந்துள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டது. இதனை சிவகங்கை நகரமன்ற தலைவர் துரை ஆனந்த், காவல்துறை கண்காணிப்பாளர் சி பி சாய் சவுந்தரராஜன் ஆகியோர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் சிவகங்கை நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியரின் இந்த புதிய முயற்சியினை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
ஓகே சார். எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு சார்?
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் வரக்கூடிய குழந்தைகள் சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு உபகரணங்களை ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று எடுத்து கூறினார்கள். அந்த வகையிலே முதல் கூட்டத்திலேயே மரியாதைக்குரிய சிவகங்கை நகர்மன்ற தலைவர் அவர்கள், நான் சிவகங்கையில் உள்ள ஏடபிள்யூபிஎஸ் வளாகத்துக்குள் நான் செய்து தருகிறேன் குழந்தைகள் விளையாடுவதற்கான என்று கூறினார்கள். அந்த வகையில் சிறப்பாக இன்று செய்து அதை திறந்து வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சிவகங்கை நகர்மன்ற தலைவர் அவர்கள் நம் சார்பாக அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று இந்த நிகழ்வில் கூடுதலாக வருகை தந்திருக்கக்கூடிய சிவகங்கையினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியர் சார்பாகவும்.